கௌரி நந்தன கஜவதனா, கௌரி நந்தன கஜவதனா, கணேச வரதா மாம் பாகி. கிடைக்குமா நிலையான அன்பு வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்தார். நிலையான அன்பு வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்தார். விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா உந்தன். தன் சிஷ்யர்கிட்ட குருநாதர் சொல்ல, அப்படி சொன்ன உடனே டப்புன்னு போனா ஒரு கத்தி எடுத்தான். கொணக்கிளையில உட்காந்துட்டு அடிக்கிளைய வெட்ட ஆரம்பிச்சான். அப்படி வெட்ட வெட்ட மத்த சிஷ்யர்கள்லாம் வந்து, ஏய் அம்பாஜி, குருநாதர் சும்மா தமாசுக்கு சொல்லியிருப்பாரு, நீ போய் அடியில கீழே விழுந்துருவியே, கீழே விழுந்துருவியே அப்படின்னு. அவன் எப்பவுமே யாருடைய வார்த்தைக்கும் செவி சாய்க்கவில்லை. அவன் பாட்டுக்கு குருநாதர் என்ன சொன்னாரோ அதை மட்டும் செஞ்சுட்டே இருந்தான். அப்படி அவன் வெட்டிட்டே இருக்க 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 கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி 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 முடிச்சு.
லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லக்ஷ்மீபதே தே அங்கிரியுகம் ஸ்மராமி. கரிஷ்யமானஸ்ய தீப ஆராதன கர்மணः தீப பூஜா கர்மணः நிர்விக்னேன பரிசமாப்த்யர்த்தம் ஆதௌ ஹரித்ரா விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே. அந்த மஞ்ச பிள்ளையார் மேல கையில வச்சுட்டு இருக்கிற அக்ஷதையே மஞ்ச பிள்ளையார் மேல போட்டுடுங்க. அப்படியே ரெண்டு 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 தான் போடணும். ரெண்டு ரெண்டு அக்ஷதையா போடணும். போதும். ரெண்டு உதிரி பூவை எடுத்துட்டு பிள்ளையார நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிள்ளையார நல்லா வேண்டிக்கோங்க.
பிள்ளையார் தான் முழு முதற்கடவுள். எந்த காரியம் எடுத்தாலும் பிள்ளையாரை நம்ம வணங்கிட்டு அதை தொடங்கினோம்னா அந்த காரியம் வெற்றி பெறும். அப்படி நம்மளுடைய எல்லா காரியங்களும் வெற்றி அடையணும் அப்படின்னு பிள்ளையார மனசுனால நல்லா தியானம் பண்ணிக்கோங்க. ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே தலம்போதராய ஏகதந்தாய விக்னநாதினே திவதுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நமः. மகாகணபதயே நமः. விக்னேஸ்வராய நமः. அந்த பிள்ளையார் மேல போடுங்க ரெண்டு பூவை. தியாயாமி ஆவாகயாமி. ரெண்டு ரெண்டு அக்ஷதையா தான் போடணும். பிள்ளையார் மேல ரெண்டு அக்ஷதை போடுங்க. ஆசனார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. இந்த டம்ளர் பஞ்சபாத்திரத்துல இருக்கிற தீர்த்தத்தை 5 வாட்டி 5 ஸ்பூன் பிள்ளையார் மேல தெளிக்கணும். 5 வாட்டி பிள்ளையார் மேல தெளிக்கணும். வாட்டர் கேன்ல இருந்ததுன்னா கையில ஊத்திண்டு இல்ல பூவை தொட்டுண்டு ஒரு 5 வாட்டி பிள்ளையார் மேல தண்ணி தெளிக்கும். விக்னேஸ்வராய நமஹ. பாதயோः பாத்யம் சமர்ப்பயாமி. ஹஸ்தயோः அர்க்யம் சமர்ப்பயாமி. முகே ஆஜமணீயம் சமர்ப்பயாமி. भूर्भुवः ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஸ்நானானந்தரமாஜமணீயம் சமர்ப்பயாமி. ரெண்டு அக்ஷதை போடுங்க. திவ்யஸ்ரீ பரிமள கந்தாந்தாரயாமி. பிள்ளையாருக்கு ரெண்டு சந்தனத்தை வைங்கோ, அழகா குங்குமம் வைங்கோ. பிள்ளையாருக்கு ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி. புஷ்பைஹ பூஜயாமி. ஒவ்வொரு புஷ்பமா ரெண்டு ரெண்டா கொண்டு வரணும். பின்னாடி நிறைய பூலாம் தேவை இருக்கு. அதனால ரெண்டு ரெண்டா கிள்ளி பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் சுமுகாய நமஹ. ஓம் ஏகதந்தாய நமஹ. ஓம் கபிலா. திரியெல்லாம் கீழே வச்சிருக்கோம். பிள்ளையாருக்கு கற்பூரம் காட்டுங்க. ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே சுரம்போதராய ஏகதந்தாய விக்னநாதினே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நமः. விக்னேஸ்வராய நமஹ. ரெண்டு அக்ஷதையை எடுத்து அந்த கற்பூரத்தை சுத்தி அப்படியே பிள்ளையார் மேல போட்டுருங்க. தட்டை கீழே வச்சிடலாம், ஓரமா வைங்கோ. தட்டை ஓரமா கீழே வச்சுட்டு ரெண்டு அரிசி, அந்த அக்ஷதை இருக்கு பாருங்க, அரிசி, மஞ்சள் அரிசிக்கு பேரு அக்ஷதைன்னு பேரு. அதை எடுத்து கற்பூரத்தை சுத்தி பிள்ளையார் மேல போட்டுடுங்க. ரெண்டு பூ எடுத்து பிள்ளையார் மனசுனால நல்லா வேண்டிக்கோங்க. ஓம் யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் மதுமான் பவதி. சந்திரமா வா அபாம் புஷ்பம் பத்மவான் பிரஜாவான் மதுமான் பவதி. ய ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. நல்லா பிள்ளையார வேண்டிக்கோங்க. நான் சொல்றதை சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. எல்லாரும் சொல்லுங்க. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பிறை போதும் வயிற்றினை நந்தி மகந்தனை சமர்ப்பயாமி. யாரும் மனசால பக்தியோட பூஜை பண்ணாலும் அவளுக்கு 100% சக்சஸ் தான். நானே பக்தி தான் முக்கியம் இல்லை. திருப்பி ரெண்டு அக்ஷதையை எடுத்துக்கோங்க. முன்னாடி பண்ண மாதிரியே தலையில கொட்டிக்கோங்க, பிள்ளையார் போட்டு கொட்டிக்கோங்க. சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. முன்னாடி பண்ண மாதிரியே வலது கைக்கு கீழே இடது கை வச்சுட்டு வலது கொடைக்கு மேல வச்சுக்கணும். அமோருடாரூடே கோலாகுலபயங்கரி சர்வபாபஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. சர்வஜ்ஞே சர்வவரதே சர்வதுக்கபயங்கரி சர்வதுக்கஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சித்தி புத்தி பிரதே தேவி புக்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தே ததா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஆத்யந்தரஹிதே தேவி ஆத்யரத்தி மகேஸ்வரி யோஜனே இஷ்டகாம்யார்த்த சித்தியர்த்தம் விசேஷேன துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி பிரசாதாத் தீபலக்ஷ்மி பிரசாதாத் சர்வமங்கள பிராப்த்யர்த்தம் சர்வாபீஷ்ட. ஒரு முகம் ஏத்தினாலே போதுமானது. 5 முகம் ஏற்றவர்களும் ஏத்துங்க, பரவாயில்லை. அவங்க அவங்க விளக்க பொறுத்து ஏத்துக்கோங்க. ஆனா கடைசி வரையும் அணையாம பாத்துக்கோங்க, அதுதான் முக்கியம். எல்லாம் நல்லா சுவாமியை வேண்டிட்டு விளக்கு ஏத்துங்க. சார்பாக கொடுக்கிறாங்க. உங்க எல்லாரையும் அம்பாள் ஸ்வரூபமா பாவிச்சு எல்லாருக்கும் வஸ்திரத்தை கொடுக்குறாங்க. இந்த சமிதிக்காரா எல்லாருமே ரொம்ப சௌக்கியமா இருக்கணும் அப்படின்னு நீங்க எல்லாரும் அவங்கள மனப்பூர்வமா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அண்ணா இது சொல்லிட்டே கொடுங்க. சுகாசின்யை நமஹ வஸ்திரம் சமர்ப்பயாமி. சுஹாதின்யை நமஹ வஸ்திரம் சமர்ப்பயாமி. மகாத்ரிபுரசுந்தர்யை நமஹ வஸ்திரம் சமர்ப்பயாமி. பாலாத்ரிபுரசுந்தர்யை நமஹ வஸ்திரம் சமர்ப்பயாமி. சௌபாக்யத்ரவ்யம் சமர்ப்பயாமி. மகாலட்சுமி நமஹ வஸ்திரம் சமர்ப்பயாமி. அஷ்டலக்ஷ்மி நமஹ வஸ்திரம் சமர்ப்பயாமி. கஜலக்ஷ்மி நமஹ வஸ்திரம் சமர்ப்பயாமி. வீரலக்ஷ்மி நமஹ வஸ்திரம் சமர்ப்பயாமி. சந்தானலக்ஷ்மி நமஹ வஸ்திரம் சமர்ப்பயாமி. தான்யலக்ஷ்மி நமஹ வஸ்திரம் சமர்ப்பயாமி. வீர்யலக்ஷ்மி நமஹ வஸ்திரம் சமர்ப்பயாமி. விஜயலக்ஷ்மி நமஹ வஸ்திரம் சமர்ப்பயாமி. தனலக்ஷ்மி நமஹ வஸ்திரம் சமர்ப்பயாமி. தான்யலக்ஷ்மி நமஹ வஸ்திரம் சமர்ப்பயாமி. சுமங்கலிகள் எல்லாரும் அம்பாளினுடைய ஸ்வரூபம் மகாலட்சுமியினுடைய ஸ்வரூபமா உங்களை எல்லாரையும் பாவிச்சு இந்த விழா குழுவினர் எல்லாருக்கும் அம்பாளுக்கு வஸ்திர சமர்ப்பணம் பண்றாங்க. லெப்ட்ல வாங்கக்கூடாது, வலது கையினால வாங்கணும், இடது கையில வாங்கக்கூடாது. அவங்க கொடுக்கும் பொழுது வலது கையினால தான் வாங்கிக்கணும். தீபஜோதி பரம் பிரம்ம தீபஜோதி ஜனார்தனஹ தீபோ ஹரது மே பாபம் தீபஜோதிர் நமோஸ்துதே. தீபலக்ஷ்மீ நமஹ. துர்காலக்ஷ்மி சரஸ்வத்யை நமஹ. ध्यायामि. தீபத்துடைய பாதத்துல போடுங்க. ध्यायामि. ரெண்டு அக்ஷதையை போடுங்க. ஆவாகயாமி. ஆசனார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பணுடைய பாதத்துல 4 வாட்டி தண்ணி தெளிக்கணும். ஸ்பூனால தண்ணியை விடுங்க. தீபலக்ஷ்மி நமஹ. பாதயோஹ பாத்யம் சமர்ப்பயாமி. தீபலக்ஷ்மி நமஹ. ஹஸ்தயோ.